மக்கள் நீதி மையத்துடைய பேச்சாளர்களுக்கான ஒரு கூட்டம் நடக்குது. அதனால வந்து எல்லோரும் தமிழகத்தில் இருக்கிற எல்லோரும் வந்து பிரபலமான பேச்சாளர்கள் எல்லோரும் வந்து வாங்கன்னு சொல்லி ஒரு கூட்டத்துக்கான ஏற்பாடு வந்து பண்ணாங்க. அந்த கூட்டத்துக்கான ஏற்பாடுகள் யார் பண்ணதுன்னா கமல் தான் பண்ணாரு. அந்த கமல் ஆனால் அந்த கூட்டத்துக்கு வர முடியாது, அவர் வந்து வெளியில இருக்காரு, அதாவது ஷூட்டிங்ல இருக்காரு, வெளியில இருக்காருன்னு தெரியல. அதனால என்னன்னாக்க இந்த பேச்சாளர்களாக சேர்ந்து ஒரு கூட்டம் போடணும், அந்த கூட்டத்துக்கு வந்து எல்லோரும் வரணும், பெரும் கூட்டமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு இருந்தார். அதே மாதிரி கட்டாயம் எல்லோரும் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பையும் கமலஹாசன் அறிவிச்சிருந்தாரு. அதனால வந்து என்னாச்சுன்னா இன்னைக்கு வந்து பயங்கர கூட்டம் வரப்போகுது, மக்கள் நீதி மையத்துடைய கூட்டத்துக்கு வந்து பேச்சாளர் கூட்டத்துக்கு வந்து பயங்கர கூட்டம் வரப்போகுதுன்னு சொல்லி எல்லோரும் ரொம்ப அலர்ட்டாக இருந்தாங்க. இருக்கும்போது காலையில் வந்து கூட்டத்துக்கான நேரம் ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிச்சா கூட்டம் நிறையா வரும்னு நினச்சா ஒன்று ரெண்டு பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க. என்னடா இது, நம்ம வந்து நிறைய பேர் வரும்னு நினச்சிக்கிட்டு ஆனால் ஒன்று ரெண்டு பேராக வந்துக்கிட்டு இருக்காங்க கூட்டத்துக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தா கடைசி அந்த கூட்டம் கேன்சல் ஆயிடுச்சு. ஏன் கேன்சல் ஆச்சுன்னா கூட்டத்துக்கு யாருமே வரல, பேச்சாளர்கள்லாம் வாங்கன்னு சொல்லி கமல் அறிவிச்ச பின்னாடி வந்து யாருமே வரல, முக்கிய நிர்வாகிகள் யாருமே வரல. என்னடா இது, எதுக்கு வரல அப்படின்னு பார்த்தா அவங்க என்ன சொல்றாங்க, திமுக கூட்டணியில இணைஞ்சதுனால வந்து பல பேர் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்காங்க. என்னடா இது, கமல் வந்து ஆரம்ப காலத்தில் வந்து திமுகவை எதிர்க்கிறேன், ஸ்டாலினை எதிர்க்கிறேன், வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன்னு சொல்லி பல காரணங்கள் சொன்னார். ஆனால் அவரை நம்பி தான் வந்து நம்ம கட்சிக்குள்ளே இறங்கியிருக்கோம், கட்சிக்குள்ளே இறங்கி பல செலவுலாம் செஞ்சுருக்கான். செஞ்சுட்டு கடைசி பார்த்தா இவரை கொண்டு போய் ஸ்டாலின் கிட்ட போய் அடகு வச்சுட்டாரு க கட்சியை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வருத்தத்தில் இருக்கிறதுனால தான், வருத்தத்தில் மட்டும் இல்லைங்க, ஈடுபாடே இல்லாமல் போச்சுன்னு அப்படி சொல்லலாம். கட்சி மேலே இருக்கிற நம்பிக்கையே போச்சுன்னு சொல்லலாம். இனி என்னத்த இந்த கட்சியில் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல கூட சொல்லலாம். அதனால வந்து பல பேர் வரல அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. இவங்க என்ன சொல்றாங்க, கட்சியிலேருந்து இல்லை இந்த கூட்டத்துக்கு கமலஹாசன் வந்து கலந்துக்கல, அந்த கலந்துக்காத காரணத்தினால தான் இவங்க ஃபுல்லாக வந்து முக்கிய நிர்வாகிகள் யாருமே வரல அப்படிங்கிறாங்க. கமலஹாசன் வந்து கலந்துக்கிறாரோ என்னமோ, அது வந்து கட்சியுடைய பேச்சாளருக்கான கூட்டம், அந்த கூட்டத்தில் வந்து கண்டிப்பாக கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் கூட வந்து கட்சி தொண்டர்களுக்கு இல்லையா? கண்டிப்பாக இருக்கு. அவங்களுடைய ஒரு மனசில் இருக்கிற கொந்தளிப்பை எப்படி காட்டுவாங்க, அதனால தான் இந்த மாதிரி கூட்டங்களுக்கு வரல. அவங்க என்ன நினைச்சது, எப்படி சுற்றி வந்து இவர் ஏதாச்சும் ஒரு சீட்டாச்சும் வாங்கிடுவார், யாரு கமல். ஆனால் இங்கே இருக்கிற தொண்டர்களுக்கு வந்து தான் கட்சியில் ஒரு மக்கள் நீதி மையத்தில் இருக்கா, இவ்வளோ நாட்களாக வந்து கடந்து வந்திருக்கோம், ஒரு ஒரு சீட்டாச்சும் நம்ம தலைவரால் வாங்க முடியலையா அப்படிங்கிற ஒரு வருத்தம். ஒரு சீட்டாச்சும் வாங்கிடுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது எப்படி சுற்றியும் காங்கிரஸ்லேயாச்சும் ஒரு சீட்டு கொடுத்துருவாங்கன்னு பார்த்தா காங்கிரஸ் கொடுத்த பத்து சீட்டையும் தான் வச்சுக்கிருச்சு. இதுக்காக தான் என்னமோ நான் வந்து காங்கிரஸை ஆதரிக்கிறேன் ஆதரிக்கிறேன்னு முன்னாடி வா கமல்ஹாசன் பேசினாரா என்னன்னு தெரியல. இதுக்கான விளக்கம் கொடுத்துட்டாரு. ஒரு விளக்கம் வர சொல்றாங்க. என்னன்னா, திமுக கூட்டணியில் ஏன் சேர்ந்தீங்க, திமுக கூட்டணி தானே எதிர்த்து தானே அரசியலை பண்ண ஆரம்பிச்சோம், அப்படி இருக்கும்போது எதுக்கு நீங்க திமுக சேர்ந்தீங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது உடனே வந்து கமல்ஹாசன் அதுக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. என்னன்னா, நம் தேசத்திற்காக நாம் எல்லாரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டும் அப்படிங்கிறாரு. தேசத்திற்காக, அதாவது இந்திய தேசம் வந்து நல்லா இருக்கணும், இந்திய தேசம் வளரணும், வளர்ச்சி அடையணும், ஒரு வல்லரசாகணும். ஏன்னா காங்கிரஸ் பீரியட்லாம் வல்லரசு ஆகலை, இனி அடுத்து மறுபடியும் ஒரு காங்கிரஸ் பீரியட் வந்தால் இந்தியா வல்லரசு ஆயிரும் அப்படிங்கிற ஒரு நினைப்பு போல இருக்குது. அதனால வந்து எல்லாரும் வந்து இந்தியாவுடைய வளர்ச்சிக்காக நல்லதுக்காக ஒரே மேடையில் திரளணும். அதே மாதிரி வந்து அந்த bjp, அதாவது வேற அந்த சக்திகளுக்கு வந்து நம்ம வந்து துணையாக இருந்துடக்கூடாது, அந்த தீய சக்திகள் அப்படின்னு கூட சொல்லலாம், அவங்கள வந்து நம்ம துணையாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறாரு. அப்போ இவர் என்ன சொல்ல வர்றாரு, ஒரு இடத்துல சிங்கம் இருக்கு, ஒரு இடத்துல புலி இருக்கு. சிங்கம் வந்து நம்மளை தின்றும்னு நினச்சி புலிகிட்ட போய் பாதுகாப்பு தேடின மாதிரி கமல் வந்து இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு ஒரு பழமொழி மாதிரி இவங்க என்ன சொல்றாருன்னா, நான் இப்போ பாரதிய ஜனதா எதிர்க்கேன்னு சொல்லி காங்கிரஸோட கூட்டணி கொடுக்காரு. அதுக்கு ஒரு சப்ப காரணம் வர சொல்லிட்டாரு. கடைசி தூக்கி விட்டாச்சு, இப்போ எதுவுமே இல்லை. அதுக்கு வந்து கமல் என்ன சொன்னார்னா, நான் வந்து திமுக கூட்டணி ஆதரிச்சு நாற்பது பாராளுமன்ற தொகுதி இருக்குல்ல, அத்த பாராளுமன்ற தொகுதி ஃபுல்லாக, தொகுதி என்ன தமிழகம் ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்ணுவேன் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னாரு. சரி, பிரச்சாரம் பண்ணுவேன்னோம்னா இவர் தான் பிரச்சாரம் பண்ண போறோம்னு நினைச்சா இப்போதான் தெரியுது, நாம மக்கள் நீதி மய்யத்தில் இருக்கிற பேச்சாளர் ஃபுல்லாக கூப்பிட்டு கூட்டம் கூட்டியிருக்காரு. ஏன் கூட்டம் கூட்டினாருன்னா, இவர் சொல்லிட்டார்ல நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம்னு, இவராக வந்து பிரச்சாரம் பண்ண முடியாது. கமல்ஹாசன் வந்து தக் லைஃப் மற்ற படம் எடுக்கிறதுக்கே வந்து டைம் பத்தாது, இதில் வந்து ஒரு ரெண்டு ஒரு மாதத்தை கால் சீட்டு வேறு போயிருமா. அதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, இருக்கிற அவங்களுடைய கட்சியில் இருக்கிற பேச்சாளர் ஃபுல்லாக கூப்பிட்டு போங்க, நீங்கள் இங்கே போய் பே பேசுங்க, அங்கே போய் பேசுங்க, நீங்கள் வந்து தொகுதி தொகுதியாக போய் திமுகவுக்கு ஆதரவாக பேசுங்க, காங்கிரஸுக்கு ஆதரவாக பேசுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்காக கூட்டம் போட்டிருக்காரு. கூட்டம் போட்டதுனால இங்கே வந்த கூ பேச்சாளர்களுக்கெல்லாம் அவங்க அனுபவிச்சிருப்பாங்க, பல கட்சிகளுக்கு போய் அனுபவிச்சதுனால போயிருப்பாங்க. இந்த அடு தான் கட்சிக்காரன் வந்து பேச்சாளராக வந்தால் அந்த கட்சியில் மரியாதை இருக்குது. அடுத்த கட்சி பேச்சாளர் வந்து இன்னொரு கட்சிக்கு வந்து போய் பேசுனா அங்கே எவ்வளோ மரியாதை இருக்கும்னு சொல்லி பேச்சாளர்கிட்ட கேட்டாலே தெரியும். அதனால தான் இவங்க வந்து தேவையில்லாத வேலை நம்ம போக வேணாம்னு சொல்லி அவங்க இருந்துட்டாங்க போல இருக்கு. இதில் என்ன இருக்குனாக்க, இப்படியே போச்சுனாக்க அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கட்சி இருக்குமா என்னன்னு ஒரு சந்தேகம் வந்தது. மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிறாரு. மக்கள் நீதி மய்யம் என்னன்னாலும் ஒரு புயலே வந்து ஒரு இடத்துல மையம் கொண்டாலும் கரையை கடந்து வச்சுருங்க, வேலை முடிஞ்சு அந்த புயல் காணாமல் போயிடும். அந்த மாதிரி மக்கள் நீதி மய்யம் வந்து மையம் கொண்டது இப்போ வந்து கரையை கடக்குதா என்னன்னு தெரியல. அதனால என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கட்சி இருக்குமா இல்லை கட்சியை வந்து காப்பாற்றுவாரா கமலஹாசன்? இன்னைக்கு வந்து விஜய் வந்து கட்சி ஆரம்பிக்க போறோம்ன உடனே உடனே என்ன சொன்னேன்னா, நான் சினிமா துறையை விட்டு விலகுறேன், சினிமா துறையை விட்டு விலகி முழு நேரம் அரசியல் இறங்க போறேன் அப்படின்ட்டு அறிவிச்சிட்டார். ஒரு வயது கமலஹாசனை விட அனுபவம் குறைந்தவர், வயது குறைந்த ஒரு விஜய் வந்து அறிவிச்சிட்டார். ஆனால் கமலஹாசன் வந்து அந்த வார்த்தை சொல்லவே கிடையாது. வரைக்கும் வந்து அவர்கிட்ட சினிமா சினிமா சினிமா, அப்போ சினிமா தான் எனக்கு பிடிக்கும்னா சினிமாலே போயிடலாம். இது வேற கட்சியை வர ஆரம்பித்து கட்சியில் வந்து பல ரசிகர்களை ஃபுல்லாக தொண்டர்களாக்கி இன்னைக்கு வந்து அவங்களை ஃபுல்லாக வந்து என்ன செய்யறதுனே தெரியாமல் திக்கு முக்காட வச்சிருக்காரு கமலஹாசன். இன்னைக்கு வந்து அவர் வந்து அரசியலுக்குள்ள இந்த அளவு ஒரு மோசமான நிலைமையில போய் கட்சியை கொண்டு போய் நிப்பாட்டினதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தா கமல் தான் அதுக்கு முக்கிய பொறுப்பு. இன்னைக்கு வந்து தனியாக வந்து நான் இருக்கேன், இதே இது வந்து சீமாட்டோட நான் போ சீமானை விட்டுருங்க, யாரோ வேற கட்சியிலோட போய் கூட்டணி சேர்ந்தா கூட ரெண்டு சீட்டு கொடுத்துருப்பாங்க, அது ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அடுத்த விஷயம். ஆனால் வந்து இங்கே போய் திமுக ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லி டோட்டலாக போச்சு. அந்த கட்சி வந்து நீ தாங்குமா? நீ வந்து அந்த கட்சியில் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து இப்போ மக்கள் நீதி மய்யத்தில் நம்ம இருந்தாலும் சரி திமுக இருந்தாலும் சரி ரெண்டுமே ஒன்று தான். மக்கள் நீதி மய்யம் வேற திமுக வேற இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். அதுக்கு நம்ம பேசாம திமுகவிலே போய் இணைஞ்சிருவோமேன்னு சொல்லி அடுத்து வரும் காலங்களில் ஃபுல்லாக அந்த பேச்சாளர்களும் சரி பல நிர்வாகிகள், மக்கள் நீதி மைய நிர்வாகிகள் போய் திமுக இணைவதற்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா இன்னைக்கு கூட்டமே வந்து கேன்சல் ஆகிருக்கு அப்படின்னா அவங்களுடைய வெறுப்பு, வெறுத்துட்டாங்க, மனசு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்ல. அந்த மனசு விட்டதுக்கு முக்கிய காரணம் வந்து கமலஹாசன் தான். இந்த கமலஹாசன் வந்து இனி வந்து மக்கள் நீதி மய்யத்தை தூக்கி நிறுத்தி மறுபடியும் கட்சியை வளர்ப்பாரா, இல்லை கட்சியை கலைச்சிட்டு சினிமா துறைக்கு போவாரா, இல்லை கட்சியை கொண்டு போய் நம்ம சரத்குமார் மாதிரி ஏதோ ஒரு திமுகலையோ காங்கிரஸ்ல போய் இணைச்சிருவாரா அப்படிங்கிற விஷயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக தெரியும்.